சாமி அழைக்க போறேன் ஹம் படி பதினெட்டாம்படி பிரியகருப்பு மதுரை பாண்டி முனிய இந்த ஜெகட்டு ஐயனாரும் படைத்தலவி படைத்தலைவிய பயம் போடாதா கலவா களியறி காலி முனியனா எந்த ஜாமிடா இங்கே வர போகுது துடியா சாமி இருக்கா இருக்கு ஆடும் இத்தக்கரை பொன்றாக்கு தொட்டிச்சு ராக்காயின் உனக்கு பேர் வச்சு ஒரு ஊரா உன்னை வணங்குறது உண்மையானா இந்த கூட்டத்தில் யாராருக்கு அருளங்கி ஆடுதோ அங்கேதான் சாமி இருக்குன்னு அர்த்தம் சாமியை கூப்பிட போறேன் தண்ணியை போட்டு எந்த இலவட்டமாக தான் ஆடுனேன் ஒரு மிஷின் வச்சிருக்கேன் ஒரு லட்சம் ரூபாய்க்கு வாங்கி வாயில வைப்பேன் கிச்சு கிச்சு கிச்சுன்னு சொன்னா உனக்கு கொண்டுட்டேன் என்ன நான் என்ன பண்ண போறேன் ஹலோ ஹலோ எல்லாத்தையும் கூப்பிட போறேன் வரும் கட்டாயம் வரும் சேது பதினாடி நாடுகங்க நாடி என் சிவகங்கை ஜிமே வீரத்துக்கு பேருவோன்னு இந்த ஜிவகங்கன் நாட்டில இருக்கிற ரோஜக்கார தங்கமுடா இந்த சூறகுடியில பாட்டேங்க கட்டி காட்ட சாமி வீரம் குறையலை என்ன கொஞ்ச நேரம் வெட்டவள்ளி மைதானத்துல என் சாமிகள் அல்லலாம் கொஞ்ச நேரம் விளையாடனே என் திரீ

என்ன நினைக்குது இந்த குளங்காக்க வந்த பின்னடி என்ன நினைக்குது தாமதம் எனக்கு தெரியல விசரவா கருப்பு அசையாது கருப்பே வெள்ளி புடிபா உங்களு சலங்க இட்டு பதினெட்டாம் படி பெரிய கருப்பு கொஞ்ச நேரம் இந்த சூறக்குடி கிராமத்துக்கு நீ இடம நீய கொஞ்ச நேரம் மேமாட்டி எங்க ஐயாக்க உள்ள காலம் இந்த மூணா சூறக்குடிய பிள்ளைக்கு பதுக்கிதுன்னு கிளக்க பால் மாடு கிடமாடு வாராக சூறக்குடி கிழமை அப்ப பிள்ளைகள் அமத்துறதுக்கு இல்லை அப்ப கிழவி சொன்னுச்சா இந்த மாட்டை வாங்கி வந்த இந்த மாட்டை எதுக்கு வாங்கி வந்த அப்ப கிழவி சொன்னாரா விட்டுல கோமாத நிக்கிறது நல்லது என்று மாடு கண்டு ஓடுது அப்ப இந்த சூறக்கடி கிழவே இந்த காலம் கண்டா இருந்தா நான் ஓம்பேரை நான் ஜல்லிக்கட்டுல விளையாட விடுறேன் உனக்கு கருப்பே ஐயனாரு படத்தல வீதன் பேர் வச்சு கண்டு வளருது இந்த சூரக்குடி மண்ணுல எங்க பாட்டே வளர்த்த மாடு காவாருதுடா அப்ப ஊரு கூட்டம் போட்டி நம்ம கிழவே பேசையில இந்த மாட்டை நம்ம பெறுவோம் அலங்கான் ஒரு ஜல்லிக்கட்டுக்கு கொண்டு போவோம் அப்ப ஊரு மக்க மாடு விளையாடலைன்னா இந்த சுரக்குடி மண்ணுக்கு ஈனா வந்து சேர்ந்துரு முன்னு மக்கள் எல்லாம் வரம இருக்க என் கிழவே துணிச்சு ஒத்த கயத்துல அலங்கா நல்லூர் மாடு கொண்டு போறாரு அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா மாலையிட்ட என் மன்னவர் ஒத்தையில மாடு கொண்டு போறாரு இந்த மாட்டு மேலே எந்த சாமிடா கூட போக போற அப்ப வலது கொம்புல கரும்பனும் எடது கொம்புல ஐயனார் துமுள்ள நிக்கிறாண்டாம் முனியாண்டி வெட்டும் பரியுது ஓடி வர அலங்கா நல்லூர்ல வெட்டும் பரியுது இந்த சூரம் குடி கிழவே சொல்லி மாடவுக்கிறார் ஐயா இது சூரம் கோயில் மாடியா இந்த மாட்டும் நானும் தவறை ஆறு வல்லையா வாடிய தாண்டுது இந்த சூறக்குடி கோயில் மாடு முறுக்குது எங்க பாட்டே வளர்த்த மாடு இடதுகம்பாக்கிது அப்ப புடியார நல்லம் மாட்டம் பிடிக்க வட்டம் போடுறேன் அப்ப தொட்டை எதிரிக்கு குத்து விழுகுது அப்ப புடியாரே ஆத்தா இந்த சூற குடி மாட்டு கொம்புல ரெண்டு பூதம் வாயா பொழந்து நிக்கிதுடா இது ஃபுல்லா போயா சாமி மாடுடா அன்னைக்கு சொன்ன பேரு மங்கிருச்சா அன்னைக்கு வாழையும் சுருட்டல இந்த சுறு குடி மாடு வலதுகும் பச்சாய்க்கல நீ ரோஜாக்கார தங்கம்மா என் பதினெட்டு நாரர்களையும் படிக்க டாக்குனது உண்மையாண்ணா அன்னைக்கு கிழவையும் கூட பின்தொடர்ந்து வந்தே என் ஜெகட்ட ஐயனாரு கொஞ்ச நேரம் அந்த கூட்டத்தில என் கருப்பேன் குதிரை எந்த குதிரை மேலடா இந்த கூட்டத்தில என் கருப்பனுக்கு எந்த குதிரை உன் சொந்த குதிரை உனக்கு வயசாகி போச்சானா இல்ல கட்டி விளையாண்ட கச்ச கணக்குதா இல்ல பிறம்பே பேக்கரையான் தின்னுச்சா அண்ணே வந்துட்டான் தங்கச்சி எ காணா முன்னும் தேடா போறேன் கருப்பேன் நீ ரோசா கரண்டா ஹாஹா ஆட்டு தண்ணி ஓட்டா எகர்பாயி அலரும் முடா உன் விச்செருவா ஹாஹா குட்டிக்கு தண்ணி ஓட்டா ஆக்கதரது டா உன் பலது காலுக்கு தங்கனர மா என் கருப்பேன் குதிரனி ராஹாய் என் ஜீ மானா காணா தொட்டிச்சி ராஜாயி கொல்லாய் இந்த என்று ஊருக்கு உனக்கு ஒரு பேர் வச்சது உண்மையான பின்தொடர்ந்து இருக்க தெரியல மதுரை நல்ல மாநகரா எந்த முனி உடிச்சாலும் விட்டுமுடைய அடங்காத பாண்டி முனி அடங்காத பாண்டி அடிக்குதுக்கார தங்கமுடாய விளையாண்டத மறந்துட்டியாடா பாண்டி முனியை பாண்டி முனியையோ அட இந்த கலங்கு நமக்கு சொந்தமுள்ளே மேடம் சொந்தமுள்ளே என்ஜி மேம் பாண்டி முனிக்கு மக்கள் பார்க்க போது கரவு ரொண்டு ஓடியாறுடா அந்த உடமரத்து தண்ணிட்ட நான் தங்கி நட்டாயுரணி தங்கி நிற்பது மட்டாயுரணி பாண்டி சத்த தாமதா கருப்பாயுரணி அந்த கருப்பாயுரணிய விட்டு இந்த குடி மண்ணு மக்க உன் வீரத்தை அறியணும்டா பாண்டி முனி கல்லிசரி நல்ல கம்மாயா இலட்சிமான கணமுண்ணுடா வந்துட்டான்டா காளி முனி ஜையன் கள்ளி சனி நல்ல கம்மாயா எப்போ மூணு உடுக்க உடச்சிருந்த ஊத்து தண்ணியான வருஷம் உடமரம் தான் படுக்க கள்ளி சனி உடமரம் தான் படுக்க எப்போ முனியாண்டி அந்த அலருதுடாய் அந்த அலறுதுடா உடமரத்துலேயே படுத்திருந்த மயிலெல்லாம் எல்லாம் பிறக்குதுடாய் கொஞ்ச நேரம் அந்த நாட்டு மக்கள் முடியாட்டிட வீரத்தையான் உன் வீரத்தை என் சக்தி அரியனா இங்கே உள்ளேருந்த அய்யனார் ஐயன் இந்த கருப்பன் ரொம்ப நாள் ஆச்சுடா அந்த சூரக்குடி மண்ணில் என் நொண்டி பையலை பார்த்து ஒத்தக்கால் ஜப்பானி ஒரு காலு உனக்கு புன்னல் கும்பிடா என் நொண்டி பையன் உனக்கு செகட்டு கால் ஆகிப்போச்சாடாய் என் நொண்டியும் பையலை காணாமடா அந்த சிவகங்கை மாவட்டத்தில் சொன்ன சுண்ணு மாறிடுச்சா

मोहर <laughs>